ஹரஹர நமச்சிவ பார்வதி பதையே நமஸ்தே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகதத்துறை எந்தாய் போற்றி, பாகம் என்னூர் ஆனாய் போற்றி. ஹரஹர நமச்சிவ பார்வதி பதையே நமஸ்தே நமஸ்தே. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர்களே, விவசாயிகளே, அறிஞர்களே, அனைவருக்கும் தீபத்திருநாள் வாழ்த்துக்களை வெற்றி விநாயகர் திருக்கோயில் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை தென்னிவேடம்பட்டி திரு தென்னிவேடம்பட்டி முருகன் நகரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அருள்மிகு வெற்றி விநாயகர் பெருமான் திருக்கோயிலில் தீபத் திருவிழா நடக்க இருக்கிறது. ஒரு ஆயிரம் தீபங்கள் ஏற்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு அந்த வெற்றி விநாயகர் பெருமானாகிய அதிர்ஷ்ட பிள்ளையார் என்று சொல்லப்படும் அந்த விநாயகர் பெருமானை அருளை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம். தீபத்திருநாள், அதாவது இருள் நீங்கி வெளிச்சம் தருவது என்பதுதான் தீபத்திருநாள். ஒளி போய் இருள் நீங்கி ஒளி உண்டாகும். ஒளி வந்தால் இருள் நீங்கும். கோயில்களையும் சரி வீட்டிலையும் சரி தீபத்திருநாள் தீபம் ஏற்றுவது என்பது ஒரு ஆன்மீகத்திலே ஒரு பெரிய முக்கியமான ஒரு பங்களிக்கிறது. பெரிய பெரிய கோயிலெல்லாம் தீபம் ஏற்றுவதற்கு என்றே தனியாக ஒரு வரைமுறை செய்யப்பட்டுள்ளது. தீபம் ஏற்றுவதற்காக தனியாக ஒரு மானியம் கொடுக்கப்பட்டுள்ளது. தீபம் ஏற்றுவதற்கு தனியாக சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் தீபம் ஏற்பது சிறப்பானது. ஏதாவது பரிகாரம் செய்யும் போதும் கூட ஜோதிடர்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்கள், நந்தீஸ்வரனுக்கு தீபம் போடுங்கள், ராகுகளுக்கு தீபம் போடுங்கள் என்று இந்த மாதிரி தீபத்தை பற்றி குறித்து சொல்வார்கள். அதனாலே தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது என்பது அனைவரும் தெரிந்த விஷயம். அதில் கார்த்திகை மாதம் தீபம் என்பது ரொம்ப விசேஷமான சமாச்சாரம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்புண்டு. கார்த்திகை மாதம் தீப திருவிழாவும், மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி வரும், தை மாதம் பூசம்பரம் முருகனுக்கு வந்தது, மாசியில் மகா சிவராத்திரி, இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்பு இருக்குது. அந்த வழியிலே கார்த்திகை மாதத்தில் தீபத்துக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட திருவண்ணாமலை தீபம் என்பது உலகந்த விஷயம். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை தீபம் என்பது அனைவருக்கும் தெரியும். தொன்று தொற்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தீபத் திருவிழா நடந்து வருகிறது. அந்த வகையிலே வருகிற வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறார். அந்த நேரத்திலே நாம் இங்கு நமது கோயிலும் தீபம் ஏற்றி கொண்டாட தயாராகி கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து தீப திருவிழாவிலே கலந்து கொண்டு அந்த பகவான் அந்த ஆஞ்சநேய பெருமானும் வெற்றி விநாயகர் பெருமானும் மற்றும் முருகன் சிவன் அனைவரும் அருளையும் நல்கி அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடனும் மனம் ஆரோக்கியத்துடனும் கல்வி லாபத்துடனும் தனம் தானியம் கல்வி பெரும் செல்வம் வருமானம் வாகனம் உத்தியோகம் அனைத்தும் நல்லா இருக்க வேண்டும் என்று அனைவருக்காக வேண்டிய தீபத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கோயிலிலே சென்று அதாவது உங்களுக்கு சிவன் ராத்திரி என்று ஒரு மூலிகையிலே தயாரிக்கப்பட்ட பிரமாண்டமான சிவன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. ஐந்து மூலிகையை கொண்டும் மற்றும் பசுமாட்டு சாணத்தை கொண்டும் சிவபெருமானை சித்தரால் சித்தர் உருவாக்கி பிரதிஷ்டை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து கொண்டு வந்துகிறோம். அந்த சிவபெருமான் வருகிற திங்கட்கிழமை, அதாவது மார்கழி ஒன்றாம் தேதி வழியனுப்பு விழா நடக்கிறது. அதாவது பன்னீரில் கரைக்க உத்தேசித்துள்ளோம். நான் ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை காலையிலே ஏழு மணி முதல் சாயந்தரம் மாலை வரை அனைவரும் வந்து பன்னீர் மட்டும் கொண்டு வந்தால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து உங்கள் திருக்கரங்களாலே சிவனுக்கு தீபார்த்தனை செய்து ஆசீர்வாதம் பெறலாம். ரொம்ப அற்புதமான சிவன், அதிசயமான சிவன். அதாவது ஒரு மூலிகை கொண்டே தயாரிக்கப்பட்ட எங்கும் பார்க்க முடியாத அபூர்வமான சிவபெருமானை திங்கட்கிழமை வழியனுப்பு விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் அனைவரை பார்க்கும் அனைவரும் தவறாமல் வந்து வருகிற திங்கட்கிழமை பதிமூணு பன்னெண்டு அன்று காலை ஆறு ஏழு மணி முதல் மாலை வரை பன்னீர் மட்டும் கொண்டு வந்து சிவனுக்கும் கையால் அபிஷேகம் பண்ணி தீபார்த்தனை செய்து சிவனர்கள் ஆசீர்வாதம் பெற்று செல்லுமாறு தாய்மையை கேட்டுக்கொள்கிறோம். நன்னாளிலே அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். மீண்டும் உன்னால் முடிந்த அளவு வாழ்க்கையிலே வந்து வருகிற காலங்களில் இப்போ வியாதியின் கொடுமை அதிக தாக்கமாக இருக்கிறது. அப்போது நிறையா அநேக இடங்களில் காய்ச்சல், சளி, இருமல் அதிகமாக இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்கள் உடலை நீங்கள் பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த உங்களுக்கு இந்த தடுப்புக்காக வேண்டி இந்த வெற்றி விநாயகர் திருக்கோயிலே இந்த காய்ச்சல் தடுப்புக்காக வேண்டி ஒரு மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஹோமியோபதி முறையிலே வருமுன் காப்போம் என்பது போல ஒரு சில மருந்துகள் இருக்கிறது. ஒரு தொடர்ந்து ஒரு சில வியாதிகள் வரும்போது ஒரு தொற்று நோய்கள் வரும்போது ஒரு சில மருந்துகளை கொடுத்தால் கட்டுப்படுத்த முடியும் என்று ஹோமியோ மெடிக்கல் கவுன்சிலே அங்கீகாரம் பெ- பெற்றிருக்கிறது. ஹோமியோ மெடிக்கல் கவுன்சில் ஆயுஷ் அது சொல்லக்கூடிய ஒரு ஒரு இது அமைப்பில் இந்த மருந்து பரிசோதனை பண்ணி நற்சான்றிதழ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆர்சனிக்கம் ஆல்பம் என்று சொல்லக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் வந்தால் கோயிலில் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம், காசு கிடையாது. அதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டால் எனக்கு சளி இருமல் வராது என்பது நம்பிக்கை. அதனால் இதை பார்ப்பவர்கள் முடிந்த அளவுக்கு வெற்றி விநாயகர் திருக்கோயிலிலே அந்த நோய் தடுப்புக்கு எதிர்ப்பு சக்தியாக அந்த ஹோமியோ மருந்து இலவசமாக கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவைப்படுபவர்கள் வந்து நேரில் வந்து பதிவு செய்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டு உடலையும் ஆரோக்கியப்படும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்கள் வாழ்க்கையிலே முடிந்த அளவு ஒரு சில சிறிய உதவியால் ஒரு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் அனைவருமே வசதியாக இருக்க முடியாது. வாழ்க்கை எத்தனையோ ஒரு பொருளாதாரம் நெருக்கடி இருந்த போதிலும் வைத்திய செலவு, தேவையில்லாத செலவுகள், எத்தனையோ செலவு தேவையில்லாமல் பண்ணுறோம். அந்த வகையில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச நூறில் ஒரு பங்கு தர்மம், அதாவது அன்னதானம் கொடுக்கலாம், வேஷ்டி துணிகள் கொடுக்கலாம், இல்லாதவர்களுக்கு ஏதாவது ஒரு நம்மளால் முடிஞ்சு நம்மளால் என்ன முடியுதோ உதவி செய்யலாம். நிகழ்ச்சியை காணும் அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹோமியோபதி முறையிலே மீண்டும் சொல்லுகிறேன், தடுப்பு மருந்தாக எதிர்ப்பு சக்தி உருவாக்கக்கூடிய ஆர்சனிக்கம் ஆல்பம் எனக்கூடிய மருந்தை, அதாவது அரசு அங்கீகரிக்கப்பட்ட இந்த மருந்து உங்களுக்கு அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கப்படும். நீங்கள் வாங்கி ஒரு வாரம் சாப்பிட்டா தான் மீண்டும் தொடர்ந்து இந்த தொற்று வியாதிகள் சொல்லக்கூடிய தொடர சளி இருமல் வராது என்பதை உறுதியாக நம்புகிறேன். தேவைப்படுபவர்கள் வந்து கோயிலே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் வளமாக வாழ்க. எம்பெருமானாகிய இந்த ஈச அந்த மகாதேவ பெருமானையும் விநாயகர் பெருமானை வழிபட்டு நல்வாழ்த்து கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.